வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. H C F base பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல இந்த சம் கேட்டிருக்காங்க. இதுக்கு பேசிக்கா டென்த் நியூ புக் பேக்ல ஒரு சம் இருக்கு. இதே மாடல்ல பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இந்த மூணு சம்மும் உங்களுக்கு புரிஞ்சா போதும். இந்த டைப்ல எப்படி கேட்டாலும் உங்களால ஈஸியாவே ஆன்சர் பண்ணிட முடியும். எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாம ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து டென்த் நியூ புக் பேக்ல இருக்கிற சம் எடுத்துக்கிறேங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் இருபத்தி நாலு மற்றும் X square minus K X minus ஆறின் மீ போ வா H C F X minus ஆறு எனில் கே இன் மதிப்பு. இதோட பேட்டர்ன் முதல்ல புரிஞ்சுங்க. அதாவது இது ஒரு நம்பரா, இது ஒரு நம்பரா, இந்த ரெண்டு நம்பருக்கு H C F கிடைச்சா இந்த நம்பர் வருதான். எப்படி புரியலையே? அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்குங்க, பதினஞ்சுன்னு ஒரு நம்பர் இருக்கு, இருபத்தஞ்சுன்னு ஒரு நம்பர் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு உங்களால் H C F எடுக்க முடியுமான்னு கேட்டால் எடுக்கலாம். அதுக்கு ஆன்சர் அஞ்சுன்னு வரும். எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்றேன். அப்போ பதினஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நான் ஒரு H C F எடுத்தா அஞ்சுன்னு வருது. இதைத்தான் அவங்க ஏன் எழுத்துக்களா கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பதினஞ்சுன்றது இந்த நம்பர் மாதிரி சும்மா வச்சுக்கோங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் இருபத்தி நாலுன்றது ஒரு நம்பர். அதே மாதிரி X square minus K X minus ஆறுன்றது இன்னொரு நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்கு H C F எடுத்தா எக்ஸ் மைனஸ் ஆறுன்ற நம்பர் கிடைக்குது. இதுல ஒரு இடத்துல நான் கேன்னு வச்சிருக்கேன், அந்த கேவோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் இம்மா நேரம் சொல்றது ஜஸ்ட் பேட்டர்ன் தான், எப்படி இந்த ஃபார்மேட் இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? புரியுது. இப்போ இந்த H C F X minus ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்க, இது ஒரு பேசிக். அதாவது ஒரு எழுத்து ஒரு எண் மட்டும் இருந்தா எக்ஸ் மைனஸ் ஆறு, எக்ஸ் பிளஸ் ஆறு, எக்ஸ் மைனஸ் நாலு அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, இங்க எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு இருந்தா அப்ப எக்ஸோட வேல்யூ பிளஸ் ஆறுங்க. மைனஸ்ல கொடுத்தா பிளஸ்ன்னு எடுத்துக்கணும், அவ்வளவுதான். ஒருவேளை எக்ஸ் பிளஸ் ஆறுன்னு கொடுத்தாங்கன்னா எக்ஸோட வேல்யூ மைனஸ் ஆறு அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கு ஆறு பயன்படுத்தணும். இப்ப கேள்வியே எனக்கு கேவோட மதிப்பு, கே எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டா இங்க மட்டும்தான் இருக்கு. அப்ப நான் அதை மட்டும் எடுத்துக்கிறேன், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. ஏன்னா கே தானே எனக்கு தேவை. இந்த இடத்துல கேவே இல்லை, அப்ப அந்த மதிப்பு எனக்கு தேவையில்லை. ஓகேவா? அப்ப அது மட்டும் எடுங்க, எக்ஸ் ஸ்கொயர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன இருக்குது? Minus K X minus R இதான் இருக்கு. இப்போ எனக்கு எக்ஸ் அதாவது கேவோட வேல்யூ தேவை. நான் கேவோட வேல்யூ தேவைன்றதுக்காக நான் மற்ற மதிப்பெல்லாம் ஈக்குவல் டு கண்ணான பக்கம் எடுத்துட்டு போனோம். அதனால ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு வச்சுக்கிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் புரியுதுங்களா? ஓகே. இப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ஆர் போடுங்க. ஏன்னா H C F X minus ஆர்னு கொடுத்துட்டாங்க.
மைனஸ் ஆறுனா பிளஸ் ஆறுன்னு போடணும். இவ்வளோதான் மெத்தேடு. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ஆறு போடுறேன். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ ஆறுன்னு அப்ளை பண்ணா ஆறு ஆறு முப்பத்தாறு. புரியுதா? எக்ஸ் ஸ்கொயரு ஆறு நடுக்கு ரெண்டு, ஆறு ஆறு முப்பத்தாறு மைனஸ் இங்க எக்ஸோட வேல்யூ ஆறு கே. புரியுதுங்களா? ஏன்னா எக்ஸோட வேல்யூ ஆறு, அதனால என்ன பண்ணிட்டு இங்க மைனஸ் அப்படியே போட்டுக்கிட்டேன், ஆறை மட்டும் முன்னாடி போட்டேன். எப்பவுமே நம்பர் முதல்ல எழுத்து அதுக்கு அடுத்தது தான் போடணும். ஓகேவா? இது ஒரு இது. அதுக்கப்புறம் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த ஸ்டெப்பு புரியுதுங்களா? இப்போ நான் அடுத்தது உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஸ்டெப் எழுதுறேன். சரிங்களா? இப்போ பாருங்களேன், இது பிளஸ் ஆறு, சாரி பிளஸ் முப்பத்தாறு, இது மைனஸ் ஆறு. இது ரெண்டுத்தையும் கழிச்சுங்க. முப்பத்தாறுல மைனஸ் ஆறு போச்சுன்னா முப்பது அப்படின்னு வரும். அப்போ முப்பது மைனஸ் ஆறு கே ஈக்குவல் டு ஜீரோ. இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இப்போ எனக்கு கே தேவை. அப்போ இந்த முப்பது ஆறுலாம் ஈக்குவல் டு அண்ணாண்ட பக்கம் எடுத்துட்டு போயிடலாம். அப்போ பிளஸ்ல இருக்கிற முப்பது ஈக்குவல் டு இன்னாண்ட பக்கம் போனா மைனஸ் முப்பதுன்னு ஆயிடும். பிளஸ்ல இருக்கிற முப்பது ஈக்குவல் டு இன்னாண்ட பக்கம் போனா மைனஸ் முப்பதுன்னு ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த ஆறு வந்து பெருக்கல்ல இருக்கு. பெருக்கல்ல இருக்கிற ஆறு ஈக்குவல் டு இன்னாண்ட பக்கம் போனா வகுத்தலா மாறிடும். கரெக்டா? கரெக்ட். இப்போ அடிக்கலாமா? அடிங்க. அப்பங்க பாருங்க, ஓர் மூணு மூணு பத்துன்னு வருமா? ஈர் மூணு ஆறு. இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இந்த அஞ்சுல பாதி, அஞ்சுல பாதி என்ன வரப்போகுது? ரெண்டுன்னு வரப்போகுது. கரெக்டா? அல்ல இல்லை அஞ்சுன்னு வரப்போகுது, சாரி. அப்போ என்ன இருக்குதுன்னா அஞ்சு அப்படின்னு வருது. அவ்வளோதானே? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா? இப்போ பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த மைனஸ் இருக்குதுங்க, நல்லா கேர்ஃபுல்லாக பாருங்க. மைனஸ் முப்பது இல்லையா? மைனஸ் தான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன். இந்த இடத்துல பார்த்தா மைனஸ் இருக்குது. Minus k equal to minus அஞ்சு. மைனஸ்க்கு மைனஸும் கேன்சல். அப்போ கேவோட வேல்யூ அஞ்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதுங்களா? பாருங்க, பர்ஃபெக்டா கொண்டு வந்துட்டேன். எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்தல, ஜஸ்ட் அப்ளை பண்ணி ஈக்குவல் டு அண்ணாண்ட பக்கம் எடுத்துட்டு போயிருக்கேன். அதான் தான் ஸ்டெப்பு. சரிங்களா? புரியுதுங்களா சார்? கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வி பாருங்களேன். இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா ஃபினிஷிங்க. இந்த டைப் கேட்டா, அதாவது இங்க பாருங்க, பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க இந்த சம்மு. சரிங்களா? ஒரிஜினல் கேள்வி. எக்ஸ் அடுக்கு ரெண்டு மைனஸ் எக்ஸ் மைனஸ் பன்னெண்டு மற்றும் எக்ஸ் அடுக்கு ரெண்டு மைனஸ் எம் எக்ஸ் மைனஸ் எட்டின் மீ போவா ஹெச்சிஎஃப் வந்து எக்ஸ் மைனஸ் நாலு எனில் எம்மின் மதிப்பு கேட்டாங்க பார் கேள்வி அப்படின்ற மாதிரி நல்லா பார்த்தா இதே சம் தான். இதுல வந்து பார்த்தா கே யூஸ் பண்ணியிருக்காங்க, இதுல எம் யூஸ் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மெத்தேடு பாருங்க. அதாவது X square minus x minus பன்னெண்டுன்றது ஒரு நம்பர். அதே மாதிரி x square minus m x minus எட்டுன்றது ஒரு நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்கு ஹெச்சிஎஃப் எடுத்தா எக்ஸ் மைனஸ் நாலுன்னு கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல எம்னு இருக்குது, அந்த எம்மோட மதிப்பு கேட்குறாங்க. கொஸ்டின் பேட்டர்ன் புரியுதா? அந்த பேட்டர்ன் பார்க்கணும். ஓகேங்களா? ரைட்டுப்பா. நான் என்ன சொன்னேன்? இதில் ஹெச்சிஎஃப் என்ன கொடுத்துருக்காங்க?
எக்ஸ் மைனஸ் நாலு. இந்த இடத்துல மைனஸ் நாலுன்னு இருந்தா பிளஸ் நாலுங்க, பிளஸ்ல இருந்தா மைனஸுங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ நாலு பிளஸ் நாலு. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்க நான் பிளஸ் நாலுன்னு போட்டுக்கலாம். இப்போ கேள்வி என்ன, எம் எம் எங்க இருக்குன்னு கேட்டா இந்த இதுல மட்டும் தான் இருக்கு. X square minus M X minus எட்டு, இதுல மட்டும்தான் எம் இருக்கு, இதுல இல்ல. அப்ப இது எனக்கு தேவையில்லை, இதை மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கலாமா? அப்ப பாருங்க, X square minus M X minus எட்டு. இப்போ நான் என்ன பண்றேன், ஈக்குவல் டு ஜீரோன்னு வச்சுக்கிறேன். ஏன் இப்படி ஜீரோ வைக்கிறேன் அப்படின்னு கேட்டா, இப்போ எம் வேணும், மற்ற மதிப்பெல்லாம் ஈக்குவல் டு கணக்கு பக்கம் எடுத்துட்டு போனோம். எடுத்து போகிறதுக்காக நான் ஈக்குவல் டு ஜீரோன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? புரியுதா? புரியுதுப்பா. இப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் ப்ளஸ் நாலு அப்ளை பண்ணணும். ஓகேவா? கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க எக்ஸ் மைனஸ் நாலுன்னு ஹெச்சிஎஃப். ஓகே, அந்த மைனஸ் நாலு தான் ப்ளஸ் நாலாக மாற்றிக்கிட்டேன். ஓகேங்களா? புரியுதா? புரியுதா? ஓகே. அப்போ நாலு போடுங்க. இங்க பாருங்க, எக்ஸ்ன்னு அடுக்கு ரெண்டு, எக்ஸோட வேல்யூ நாலு, நன்னாங்கு பதினாறு மைனஸ் எக்ஸோட வேல்யூ நாலு, அந்த நாலு அப்படியே எழுதிக்கிறேன், இந்த எம் இங்கே எழுதிக்கிறேன். ஓகேங்களா? மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ. தெளிவாக புரியுதுங்களா? புரியுது. இப்போ இதை ஈக்குவல் டு என்ன பக்கம் எடுத்துட்டு போனால், போகிறதுக்கு முன்னாடி இங்கே ப்ளஸ் பதினாறு இருக்குது, இங்கே மைனஸ் எட்டு இருக்குது, அதை மட்டும் கழிச்சுக்கிறேன். பதினாறுல எட்டு போனால் ப்ளஸ் பதினாறுல மைனஸ் எட்டு போனால் ப்ளஸ் எட்டுன்னு வரும். கரெக்டா? அப்போ எட்டு மைனஸ் நாலு எம் ஈக்குவல் டு ஜீரோ. தெளிவாயிடுச்சா? ஓகே. இப்போ எனக்கு எம் வேணும். முதல்ல இந்த எட்டு எப்படி இருக்கு? ப்ளஸ்ல இருக்கு. அந்த ப்ளஸ்ல இருக்கிற எட்டு இங்க போச்சுன்னா மைனஸ் எட்டுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இங்க எதுவுமே இல்லைன்னா அது ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தங்க. ஓகேங்களா? கன்ஃபியூஷன் வேண்டாம். அடுத்ததா இங்க பாருங்க, இந்த எம் இந்த நாலு எப்படி இருக்குன்னா பெருக்கல்ல இருக்கு. எப்பவுமே நாலு எம் ஆறு கே அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். மேபி வகுத்தல்னா வகுத்தல் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ்னா இப்போ நாலு ப்ளஸ் எம்னு கொடுப்பாங்க, மைனஸ்னா நாலு மைனஸ் எம்னு கொடுப்பாங்க. ஜஸ்ட் நாலு எம்னு கொடுத்துட்டாவே இது வந்து நாலும் எம்மும் பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த பெருக்கல் இருக்கிற நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும். கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் இங்கே அடிக்கிறேன், ஒரு நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு, மைனஸ் ரெண்டுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இங்கே பாருங்க, ஆல்ரெடி இங்கே மைனஸ் இருக்கு, minus M equal to minus ரெண்டு. அப்போ இந்த மைனஸ்க்கும் மைனஸுக்கும் கேன்சல், ரெண்டு பக்கம் மைனஸ் இருக்கிறதால கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ எம்மோட வேல்யூ ரெண்டு. பாருங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஒரிஜினல் கேள்வி, ஆன்சர் கீயை செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ தெளிவாக புரியுதுங்களா? ஓகே. இப்படி கேட்டால் ரொம்ப ஈஸி தான், ஸ்டெப்பு கூட அதிகம் கிடையாது. பட் உங்களுக்கு புரியறதுக்காக நம்பர்ஸ் பொறுமையாக குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். ஓகே, இதை கடற்கடன்னு போட்டுடலாம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ கொஸ்டின் எடுத்துப்போம். இதே நீங்கள் அங்கிருந்து வந் அதாவது இதை டைரெக்டாக சொன்னால் புரியாது, அதனால தான் அதோட பேசிக் சொல்லிட்டு வாரேன். இங்கே கொஞ்சம் பாருங்களேன்.
எக்ஸ் அடுக்கு மூணு மைனஸ் எட்டு எக்ஸ் எக்ஸ் அடுக்கு மூணு மற்றும் எக்ஸ் அடுக்கு ரெண்டு minus K X square minus sorry K X square Y square. ஓகேவா? இன் மீ பெரு பொது வகுத்தி ஹெச்சிஎஃப் வந்து எக்ஸ் பிளஸ் கே ஒய் எனில் கே இன் மதிப்பு. கிட்டத்தட்ட போன பேட்டர்ன் தான். ஏன்னா இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்கும் ஹெச்சிஎஃப் எடுத்தா எக்ஸ் பிளஸ் கே ஒய்னு வருது. அப்ப கேவோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? பேட்டர்ன் சொல்றேன். இந்த பேட்டர்னும் இந்த பேட்டர்னும் ஒன்று தான். பட் போன கொஸ்டின்லாம் வெறும் எக்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு, அதுக்கு முதல்ல ஒய் மட்டும் இருந்துச்சு. கரெக்டா? பட் இதுல எக்ஸும் ஒய்யும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கே ரெண்டு இடத்துல இருக்கு. இப்போ போன கணக்குலன்னா இப்போ எம்னு கேட்டாங்கன்னா எம் ஒரே இடத்துல தான் இருந்துச்சு, அதுக்கான ஹெச்சிஎஃப் எக்ஸ் மைனஸ் நாலு, இல்லை அதுக்கு முன்னாடி எக்ஸ் மைனஸ் ஆறு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஒரு எழுத்து ஒரு நம்பர் இருந்தால் நான் என்ன சொன்னேன், இப்போ எக்ஸ் மைனஸ் நாலுன்னா எக்ஸோட வேல்யூ நாலுன்னு அப்ளை பண்ணி போட்டு போங்கன்னு. ஆனால் இந்த கணக்கில் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, ஏன்னா இங்கே எக்ஸ் ஒய்ன்னு இருக்கு, கே ரெண்டு இடத்துல இருக்கு. சரிங்க, அப்போ இதை எப்படி நான் ஆன்சர் பண்ணலான்னா இருக்கவே இருக்கு ஆப்ஷன். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல இங்க பாருங்களேன், பதினஞ்சுன்னு ஒரு நம்பருங்க, இருபத்தஞ்சுன்னு ஒரு நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்கு ஹெச்சிஎஃப் எடுங்கன்னு கேட்டால் நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்படி ஒரு டானா உத்தல் போடுவீங்க. போட்டுட்டு ஹெச்சிஎஃப் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஹெச்சிஎஃப்னா இருக்கிற நம்பர்ஸ் எத்தனை நம்பர் இருந்தாலும் ஓகே, அந்த நம்பர் எல்லாமே காமனாக ஒரு வாய்ப்பாடில் வரணும், வந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்கும். இப்போ இது அஞ்சா வாய்ப்பாடில் வருமா? மூவஞ்சு பாஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ நான் ஒரு ஸ்டெப் இறங்கிட்டேன். இப்போ எனக்கு கிடைச்சது மூணு அஞ்சு. இந்த மூணு அஞ்சும் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வரும்னா தான் அடுத்த ஸ்டெப்பு போகும், இல்லைன்னா இங்கே ஒன்று வச்சுட்டு ஆன்சர் முடிஞ்சிடும். அப்போ இங்கே சைடில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பரை மட்டும் பெருக்கினா போதும், ஓரஞ்சு அஞ்சு. அப்போது இதோட ஹெச்சிஎஃப் அஞ்சு, பதினஞ்சு இருபத்தஞ்சோட ஹெச்சிஎஃப் ஐந்து இப்படின்னு நான் கண்டுபிடிக்கலாம். இது ஈஸி, கரெக்டா? கரெக்ட். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர், ஆனால் அது என்ன நம்பர்னே எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு க இதுல நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எக்ஸோட வேல்யூ ஒன்று, ஒய்யோட வேல்யூ ரெண்டு, இது காமன் சரிங்களா? ஒன்று ரெண்டுன்றது எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ஒன்று போடணும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அது ரெண்டு போடணும். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூக்கே இந்த மாடல்லாம் நடத்தியிருக்கோம் சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு ஷார்ட்கட் தான். இந்த மாதிரி தெரியாத நிலமையில எக்ஸுக்கு ஒன்று, ஒய்க்கு ரெண்டு. சப்போஸ் பி கியூன்னு கொடுக்குறாங்கன்னா பிக்கு ஒன்று, கியூக்கு ரெண்டு, இல்லை ஏபின்னு கொடுக்குறாங்கன்னா ஏக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு. ஃபர்ஸ்ட் லெட்டர் அதில் இருக்கிற ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு ஒன்று, செகண்ட் லெட்டருக்கு ரெண்டு அப்படின்னு அப்ளை பண்ணணும் சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, நான் ஒன் பை ஒன்னாக போட போகிறேன், ஆப்ஷன் வச்சு போட போகிறேன். புரியலனா கூட கொஞ்சம் கவனிங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு ஆப்ஷன் சி மைனஸ் ரெண்டு எடுத்துக்கிறேன். அப்போ கேவோட வேல்யூ மைனஸ் ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன்.
செக் பண்ணுறேன், நல்லா புரிஞ்சுங்க. கொஞ்சம் புரியலனாலும் கவனிங்க. இப்போ இந்த நம்பர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டா ஒன்று ஒன்று அப்ளை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்க, எக்ஸின் அடுக்கு மூணு மைனஸ் எட்டு எக்ஸின் அடுக்கு மூணு. அப்போ எக்ஸோட வேல்யூ ஒன்று, ஒன்றுன்னு அடுக்கு மூணு மைனஸ் எட்டு இன்ட்டு ஒய்யின் அடுக்கு மூணு, ஒய்னா ரெண்டு அடுக்கு மூணு. ஓகேவா? இதை மட்டும் நான் இப்போ சுருக்குறேன் பாருங்க, நல்லா கவனிங்க. டக்குன்னு போடலாம். ஒன்று எத்தனை முறை போட்டாலும் ஒன்று தான், மைனஸ் எட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு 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 நாலு, நாலு ரெண்டு எட்டு, கரெக்டா? அப்போது எட்டு எட்டு அறுபத்தி நாலு, இங்கே மைனஸ் ஒன்று, அப்போது மைனஸ் அறுபத்தி மூணுன்னு வரும். ஓகேவா? இப்போ நான் ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ தெளிவாக புரியுதா நான் ஒரு நம்பர் கண்டுபிடிச்சது? ஓகேவா? ஓகே. இப்போ நான் அடுத்தது ரெண்டாவது நம்பர். இங்கே பாருங்க, ரெண்டாவது நம்பர்ல கே இருக்கு, கேர்ஃபுல்லாக போடுவோம். இப்போ பாருங்க, எக்ஸின் அடுக்கு ஒன்று, சாரி எக்ஸின் அடுக்கு ரெண்டு, எக்ஸோட வேல்யூ ஒன்று, அதுக்கு ரெண்டு, சரிங்களா? மைனஸ். இப்போ கேவோட வேல்யூ நான் ஆப்ஷனில் மைனஸ் ரெண்டுன்னு எடுத்திருக்கேன், அதை அப்ளை பண்ணுறேன். ரொம்ப ஸ்டெப்லாம் கிடையாது, முதல்ல உங்களுக்கு அது புரியத்துக்காக அப்படி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. இப்போ மைனஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒய் ஸ்கொயர், ஒய்யோட வேல்யூ ரெண்டுன்னு அடுக்கு ரெண்டு. புரியுதாப்பா? புரியுதுங்களா? புரியுது. இப்போ பாருங்க, ஒன்று எத்தனை முறை போனாலும் ஒன்று தான். இந்த இடத்துல இதை புரிஞ்சுங்க. அதாவது மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டுனா ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். கரெக்ட் தானே? கரெக்டா? கரெக்ட். ஏன்னா மைனஸ் ரெண்டு தான் ஸ்கொயர் பண்ணுறீங்க. அப்போது நாலு இன்ட்டு ரெண்டு ரெண்டு நாலு, நன்னாங்கு பதினாறு மைனஸ் ஒன்று, அப்போது எனக்கு மைனஸ் பதினஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்க, ஒரு எண் அறுபத்தி மூணு மைனஸ் அறுபத்தி மூணு, இன்னொரு எண் மைனஸ் பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கும். இந்த ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா இந்த மதிப்பு வருதான்னு செக் பண்ண போறோம். ஓகேவா? ஓகேவா? புரியுதா? புரியுதா? ஓகே. இந்த மைனஸ் ரெண்டு பக்கம் இருக்கிறதால அதை விட்டுருவோம். இப்போ நான் அறுபத்தி மூணுக்கும் பதினஞ்சுக்கும் ஹெச்சிஎஃப் எடுங்க. ஹெச்சிஎஃப்னா என்ன? இந்த ரெண்டு நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வரும். கரெக்டா? அறுபத்தி மூணுக்கும் பதினஞ்சுக்கும் நான் ஹெச்சிஎஃப் எடுத்தா மூணாவது வாய்ப்பாடு எடுக்கலாம். கரெக்டா? மூணாவது வாய்ப்பாடு எடுத்தா ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு, இருபத்தொன்னு, ஐ மூணு பாஞ்சு. இப்போ இருபத்தொன்னும் அஞ்சும் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வருமானா வராது. அப்போ ஹெச்சிஎஃப் மூணு அப்படின்னு வருது. இப்போ நல்லா கவனிங்க, நான் கேவோட வேல்யூ மைனஸ் ரெண்டுன்னு எடுத்து அப்ளை பண்ணும்போது எனக்கு ஹெச்சிஎஃப் வந்து மூணுன்னு கிடைக்குது. அதே மூணு கிடைக்குதா அப்படின்னு நான் செக் பண்ண போறேன். இதானே ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்காங்க. புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? கேர்ஃபுல்லாக கவனிங்க. அப்போ எக்ஸ் பிளஸ் கே ஒய், இங்க பாருங்க, எக்ஸ் பிளஸ் கே ஒய் இதான் ஹெச்சிஎஃப்னு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ என்ன பண்ண போறேன், எக்ஸுக்கு ஒன்று, ஒய்க்கு ரெண்டு, கேவுக்கு மைனஸ் ரெண்டு, இதெல்லாம் அப்ளை பண்ணி எனக்கு மூணு வந்தால் ஆன்சரு, இல்லைன்னா அது கிடையாது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்க, எக்ஸோட வேல்யூ ஒன்று, கேவோட வேல்யூ மைனஸ் ரெண்டு, ஒய்யோட வேல்யூ ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே மைனஸ் இருக்கிறதால ஒன்று மைனஸ் நாலு ஈக்குவல் டு மைனஸ் மூணு, அம்புடு தான். இப்போ இங்கே மைனஸ் வருது சார்னா நல்லா கவனிச்சுன்னா இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், அறுபத்தி மூணுக்கு மைனஸ் தான் இருக்குது, பதினஞ்சுக்கு மைனஸ் தான் இருக்குது. அப்போ ஆன்சரும் மைனஸ் தான் வரும். பர்ஃபெக்டாக வருது. ஓகேவா? புரியுதுங்களா? அப்படி பார்த்தா இப்போ எக்ஸ் கேவோட வேல்யூ மைனஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்ணும்போது எனக்கு ஹெச்சிஎஃப் கொடுக்குற நம்பருக்கு எடுத்து பார்த்தா வருது. இது வரைக்கும் புரியுதுங்களா? ஓகே, புரியுது. இப்போ வரலன்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? வாங்க நான் சொல்றேன். இப்போ இது வரைக்கும் தெளிவாக புரியுதா? ஆப்ஷன் பியை நான் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சேன். எனக்கு எக்ஸோட வேல்யூ வந்து, அதாவது இந்த ஒரு மதிப்பு மைனஸ் அறுபத்தி மூணு கண்டுபிடிச்சேன், இன்னொரு மதிப்பு மைனஸ் பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு ஹெச்சிஎஃப் எடுத்தா மூணுன்னு வருது. அந்த மூணு செக் பண்ணி பார்க்கும்போது வந்துருச்சு. கடகடன்னு போகலாம். ஜஸ்ட் நான் உள்ள இருக்கிற நம்பர் அப்ளை பண்ணி பா காமிச்சிருக்கேன். சரிங்களா? ஓகே, இப்போ இது வரைக்கும் ஓகே. இப்போ நான் இன்னொரு ஆப்ஷனை ட்ரை பண்ணணும். இங்கே பாருங்க, இதை அழிச்சிட்டு வரேன். இதை அழிச்சிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் மேலே இருக்கிற கொஸ்டின் அழிச்சிட்டேன். இந்த இடத்துல இதுவும் அழிச்சிடலாமா? ஓகே, இப்போ நான் ஆப்ஷன் பி கரெக்டு அப்படின்னு கொண்டு வந்துட்டேன். சாரி, சி வந்து கரெக்டுன்னு கொண்டு வந்துட்டேன். இங்கே ஆப்ஷன் ஏவில் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு இருக்கு. நான் my plus ரெண்டு ட்ரை பண்ணணும். வந்தா மேபி இது ஆன்சர், வரலன்னா இது ஆன்சர். சரிங்களா? இப்போ பாருங்களேன், என்னன்னா இருங்க, இது வாயிச்சிடலாமா? இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஜஸ்ட் வெரிஃபை வெரிஃபை தான் பண்ண போகிறோம். அப்போது எக்ஸோட வேல்யூ ஒன்று, ஒய்யோட வேல்யூ ரெண்டு, அப்புறம் வந்து கேவோட வேல்யூ ப்ளஸ் ரெண்டு. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் பின்னா எடுத்துங்க, இல்லை ஏவில் இருக்கிற ப்ளஸ் ரெண்டுனா எடுத்துங்க. சரிங்களா? இப்போ நான் இதில் அப்ளை பண்ண போகிறேன். நல்லா கவனிச்சிங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே வந்து x X cube minus எட்டு எக்ஸ் கியூப்னு இருக்குது. இதில் கேவே இல்லை. அப்போது நமக்கு இந்த மைனஸ் அறுபத்தி மூணு கரெக்டாகவே இருக்கும். அந்த மைனஸ் அறுபத்தி மூணு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன். சரிங்களா? மைனஸ் அறுபத்தி மூணு எடுத்தது புரியுதுங்களா? ஏன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம கேவை தான் மாற்றிருக்கோம். ப்ளஸ் மைனஸ் ரெண்டு போட்டது ப்ளஸ் ரெண்டாக மாற்ற போகிறோம். மற்றபடி நம்ம ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். அப்போது நான் அறுபத்தி மூணு மைனஸ் அறுபத்தி மூணு அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது இதை எடுங்க. இதை எடுத்தீங்கன்னா x square minus k square y square. அப்போ என்ன பண்ண போகிறேன்? எக்ஸோட வேல்யூ இங்கே பாருங்க, இங்கே எழுதிட்டுமா ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ், கேவோட வேல்யூ நம்ம என்ன எடுத்திருக்கோம்? ப்ளஸ் ரெண்டு, அதனால ரெண்டு ஸ்கொயர். அடுத்தது ஒய் ஸ்கொயர், ஒய்னா ரெண்டு அடுக்கு ரெண்டு. கரெக்டா? ஒய்யோட வேல்யூ ரெண்டு. புரியுதா? புரியுது. இப்போ பாருங்க, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, நன் நாலு இன்ட்டு நாலு, இங்கே மைனஸ் அப்படியே தான் இருக்கும். நன்னாங்கு பதினாறு, பதினாறுல ஒன்று போச்சுன்னா மைனஸ் பதினஞ்சுன்னு தான் வருது. கரெக்டா? அப்போ போன கணக்கு மாதிரியே தான் நான் ப்ளஸ் ரெண்டு அப்ளை பண்ணும் போது எனக்கு அதே மாதிரி தான் அறுபத்தி மூணு மைனஸ் பதினஞ்சுன்னு தான் இந்த ரெண்டு நம்பர் வருது. கரெக்டா? இது வரைக்கும் புரியுதா? புரியுது. அப்போ இப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த ஹெச்சிஎஃப் எக்ஸ் பிளஸ் ஒய்கேன்னு இருக்குல்ல, எக்ஸ் பிளஸ் ஒய்கேன்னு இருக்குல்ல, Y K S correct தானே? ஓகே, மாற்றி போட்டிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கேவோட வேல்யூ ப்ளஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்ணால் எனக்கு இதே மூணு வந்து ஆன்சருங்க. ஓகேவா? மூணு வரலாம் கிடையாது. செக் பண்ணலாமா? நல்லா கவனிங்க. ஏன்னா நமக்கு மைனஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்ணாலும் அறுபத்தி மூணு பதினஞ்சுன்னு வந்துச்சு, அதுக்கு ஹெச்சிஎஃப் மூணுன்னு வருது. ஓகேவா? அதை நம்ம மைனஸ் ரெண்டுன்னு இந்த ஹெச்சிஎஃபோட வேல்யூ அப்ளை பண்ணி பார்க்கும்போது எனக்கு பர்ஃபெக்டாக மைனஸ் மூணு வந்துருச்சு. ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன், நெக்ஸ்ட் ஸ்டெப்பா ஆப்ஷன் பியில் இருக்கிற பிளஸ் ரெண்டு அப்ளை பண்றேன். எங்கெல்லாம் கே இருக்கோ பிளஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்றேன். அப்படி அப்ளை பண்ணாலும் எனக்கு என்ன நம்பர் வருது? ஒன்று அறுபத்தி மூணு வருது, ஒன்று அறுபத்தஞ்சு சாரி பதினஞ்சுன்னு வருது. இதுக்கு நான் ஹெச்சிஎஃப் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டேன் மைனஸ் மூணு. அப்போ இப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் எக்ஸோட வேல்யூ ஒன்று ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ ரெண்டு, அதுக்கப்புறம் கேவோட வேல்யூ ரெண்டு. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலா கூட ஒன்று கூட்டினா அஞ்சுன்னு வருது. ஆனால் எனக்கு என்ன வரணும்? மைனஸ் மூணு வரணும். வருதான்னு கேட்டா வரல. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இப்போ புரியுதுங்களா? ஒன்றுமே பண்ணலங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. பட் இதில் ஒரு பத்து கணக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் பர்ஃபெக்டாக புரியும். சரிங்களா? ஜஸ்ட்டு ஆப்ஷன் வச்சுக்கிட்டு நம்ம செக் பண்ணிட முடியும். ரொம்ப ஈஸியான கணக்கு. சரிங்களா? சரி சார், இப்போ வந்து ஆப்ஷன் ஏ வரல, ஏன்னா எனக்கு ப்ளஸ் ரெண்டு கிடையாது, மைனஸ் ரெண்டு மட்டும் தான் வருது. ஸோ ஆப்ஷன் டியில் ஜீரோ இருக்கே, அதை ஒர்க் அவுட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அது ஒர்க் அவுட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த இடத்துல பாருங்களேன், எக்ஸ் பிளஸ் கே ஒய், இப்போ கேவோட வேல்யூ மேபி ஜீரோன்னு எடுத்துக்கிட்டா ஒய்யே ஜீரோ ஆகிடும், ஒரு நம்பரே ஜீரோ ஆகிடும். அது ஹெச்சிஎஃப்ல இல்லை எல்சிஎம்ல, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா மினிமம் ரெண்டு நம்பருக்காவது நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். இதுல எக்ஸ் ஒய்னு ரெண்டு எழுத்து இருக்கு, ஒரு எழுத்தே ஜீரோ ஆயிடுது. புரியுதா? கேவோட வேல்யூ நான் ஜீரோன்னு எடுக்கும்போது ஒரு எழுத்தே ஜீரோ ஆகத்தால அங்கே எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கரெக்டாக வராது. அதனால எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இந்த மாதிரி டைப்ல ஜீரோ கொடுத்துருந்தானா கண்டிப்பா அது வராது. புரியுதுங்களா? ரைட்டு, மற்றது தான் வரும். அப்படி பார்த்தா நூறு சதவீதம் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போதான் நீங்கள் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஜஸ்ட் எக்ஸுக்கு ஒன்று, ஒய்க்கு ரெண்டு, கேவுக்கு மைனஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டேன். அதே மாதிரி கேவுக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்ணி பார்த்துட்டேன். எதுக்கு சரியாக வருதுன்னா மைனஸ் ரெண்டுக்கு அப்ளை பண்ணும்போது தான் கரெக்டாக வருது கேவோட வேல்யூ. கரெக்டாக புரியுதுங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.